ஹீலியம் ஆலையின் மீது ட்ரோன்கள் தாக்குதல், பெரும் சிக்கலில் ரஷ்யா. காசாவில் பட்டினியால் அதிகரிக்கும் இறப்புகள், இஸ்ரேலுக்கு அதிகரிக்கும் அழுத்தம். உயிருடன் இருந்த இறாலை சாப்பிட முயன்ற பெண்ணுக்கு நேர்ந்த கதி, வைரலாகி வரும் வீடியோ. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க நியூசிலாந்து பரிசீலனை. பாகிஸ்தான் ராணுவ தளபதி கோட் ஷூட் போட்ட ஒசாமா பின் லேடன் அமெரிக்காவில் கடும் விமர்சனம். ரஷ்யாவின் ஒற்றை ஹீலியம் ஆலையின் மீது உக்ரைன் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஒரன்பாக் பகுதியில் உள்ள அந்த நாட்டின் ஒற்றை ஹீலியம் உற்பத்தி ஆலையின் மீது உக்ரைன் ராணுவத்தின் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஹீலியம் ஆலையை சுற்றியும் ஏராளமான ட்ரோன்கள் பறந்ததை அங்கு வசிக்கும் மக்கள் நேரில் பார்த்ததாக கூறப்படும் நிலையில் அப்பகுதியில் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியது உறுதியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவின் விமான படையினர் நடத்திய பதில் தாக்குதல்களில் உக்ரைனின் 36 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. ராக்கெட் விண்வெளி மற்றும் விமான தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் ஹீலியம் வாயு போர் தாக்குதல்களில் பயன்படுத்தப்படும் ராணுவ தளவாடங்களின் உற்பத்திக்கு மிகவும் அவசியமான ஒன்றென கூறப்படுகின்றது. இத்துடன் ரஷ்ய பாதுகாப்பு துறையின் உயர் அதிகாரி ஒருவரை குறிவைத்து உக்ரைன் நடத்த முயன்ற பயங்கரவாத தாக்குதலை அந்த நாட்டு அதிகாரிகள் தகர்த்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக ரஷ்ய மற்றும் உக்ரைனின் குடியுரிமை பெற்ற நபர் ஒருவர் வீட்டிலேயே தயாரித்த சுமார் 60 கிலோ அளவிலான வெடிகுண்டை அந்த நாட்டு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கஞ்சாவை குறைந்த ஆபத்தான மருந்தாக மறுவகைப்படுத்துவது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது தொடர்பில் எதிர்வரும் வாரங்களில் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் குறித்த அறிவிப்புக்கு பின்னர் அமெரிக்க பங்குச் சந்தையில் கஞ்சா தொடர்பான வணிகங்களின் பங்கு விலைகள் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் உணவுக்காக காத்திருந்த 31 பேர் உட்பட 89 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 513 பேர் காயமடைந்துள்ளனர். கடுமையான பசியால் வாடும் காசாவில் 2 குழந்தைகள் உட்பட மேலும் 5 பலஸ்தீனியர்கள் இறந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் 103 குழந்தைகள் உட்பட பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 227ஆக உயர்ந்துள்ளது. இதற்கிடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை காசா மருத்துவமனை மீது நடந்த தாக்குதலில் 5 அல் ஜசீரா பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டது சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை உறுதி செய்துள்ளது. உலகெங்கும் தகவல் தொழில்நுட்ப துறையில் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் AI பெரும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கிவிட்டது. ஓபன் AI நிறுவனத்தின் ChatGPT, ChatGPT X நிறுவனத்தின் குரோ, கூகுளின் ஜெமினி AI உள்ளிட்டவை AI சந்தைகளில் முன்னிலை வகிக்கின்றன.
நிறுவனங்கள் போட்டி போட்டுக் கொண்டு புது புது அப்டேட்டுகளை ஏஐயில் வெளியிட்டு வருகின்றன. சந்தையில் முதலிடத்தை பிடிக்க ஒரு பக்கம் போட்டி நடக்கும் நிலையில் இதற்காக தகவல் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் டெக் ஊழியர்களை தங்கள் நிறுவனங்களுக்கு இழுக்க முன்னிலை நிறுவனங்கள் ஆர்வம் காட்டுகின்றன. அந்த வகையில் மெட்டா, குரோக் உள்ளிட்ட ஏஐ நிறுவனங்கள் அதிக ஊதியத்தை கொடுத்து பணியாளர்களை ஈர்க்க உலகமெங்கும் தகவல் தொழில்நுட்ப துறையில் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏஐ பெரும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கிவிட்டது. ஓபன் ஏஐ நிறுவனத்தின் சாட் ஜிபிடியில் எக்ஸ் நிறுவனத்தின் குரோக்ஸ், கூகுளில் ஜெமினி ஏஐ உள்ளிட்டவை ஏஐ சந்தைகளில் முன்னிலை வகிக்கின்றன. இந்த நிறுவனங்கள் போட்டி போட்டுக் கொண்டு புது புது அப்டேட்டுகளை ஏஐயில் வெளியிட்டுக் கொண்டு வருகின்றது. சந்தையில் முதலிடத்தை பிடிக்க ஒரு பக்கம் போட்டி நடக்கும் நிலையில் இதற்காக தகவல் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் டெக் ஊழியர்களை தங்கள் நிறுவனங்களுக்கு இழுக்க முன்னணி நிறுவனங்கள் ஆர்வம் காட்டுகின்றன. அந்த வகையில் மெட்டா, குரோக் உள்ளிட்ட ஏஐ நிறுவனங்கள் அதிக ஊதியம் கொடுத்து பணியாளர்களை ஈர்த்து வருகின்றன. இதனால் தங்கள் நிறுவன ஊழியர்களை தக்க வைக்க 1000 ஊழியர்களுக்கு பெரும் தொகையை போனஸாக கொடுத்துள்ளது ஓபன் ஏஐ நிறுவனம். இதனால் ஓபன் ஏஐ நிறுவன ஊழியர்கள் இன்ப அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் தங்கள் நிறுவன ஊழியர்களை தக்க வைக்க 1000 ஊழியர்களுக்கு பெரும் தொகையை போனஸாக ஓபன் ஏஐ நிறுவனம் கொடுத்துள்ளது. இதனால் ஓபன் ஏஐ நிறுவன ஊழியர்கள் இன்ப அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சமூக ஊடகங்களில் தற்போது வைரலாகி வரும் வீடியோ ஒன்று நெட்டிசன்களிடையே பெரும் பேசுபொருளாகியுள்ளது. சீனாவில் உள்ள ஒரு உணவகத்தில் உயிருடன் இருந்து மாண்டி இறாலை சமைக்க முயன்ற பெண் அதே உயிரினத்திடமிருந்து எதிர்பாராத முறையில் பழிவாங்கலை சந்தித்துள்ளார். வீடியோவில் அந்த பெண் முதலில் கேமரா முன் உயிருள்ள இறாலை காட்டி அதை கொதிக்கும் நீர் நிரப்பிய பாத்திரத்தில் போட முயல்கின்றார். அந்த நேரத்தில் இறால் திடீரென குதித்து கீழே விழ பெண் அதை மீண்டும் பிடித்து போட முயன்ற போது இறால் திரும்பி அவரது கையை கடிக்கின்றது. இதனால் வலி தாங்க முடியாமல் கத்தும் பெண்ணின் காட்சி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. தகவலின்படி சீனாவில் பல உணவகங்களில் இறால்கள் உயிருடன் சமைக்கப்படுவது வழக்கம். இறந்த பிறகு இறைச்சி விரைவாக அழுக தொடங்குவதால் சுவைக்காகவே இவ்வாறு செய்கின்றார்கள். ஆனால் இந்த சம்பவத்தை நெட்டிசன்கள் உடனடி கர்மா என்று இறாலின் பழிவாங்கல் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். நீ விதைத்ததால் நீ அறுவடை செய்வாய் என்ற பழமொழி இந்த சம்பவத்திற்கு சரியாக பொருந்தும் என்றும் பலரும் பதிவிட்டுள்ளனர். பலஸ்தீனியத்தை தனி நாடாக அங்கீகரிக்க நியூசிலாந்து பரிசீலித்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் வின்சன் பீட்டர்ஸ் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனின் அமைச்சரவை செப்டம்பரில் ஒரு முறையான முடிவை எடுத்து ஐநா தலைவர்கள் வாரத்தில் அரசாங்கத்தின் அணுகுமுறையை முன்வைக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா, பிரிட்டன் மற்றும் கனடா உள்ளிட்ட பல நாடுகள் சமீபத்திய வாரங்களில் செப்டம்பர் ஐநா பொதுச்சபையில் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பீட்டர்ஸ் அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ளதாவது, தாங்கள் இந்த பிரச்சனையை கவனமாக ஆராய்ந்து பின்னர் நியூசிலாந்தின் கொள்கைகள், மதிப்புகள் மற்றும் தேசிய நலனுக்கு ஏற்பட செயற்பட விரும்புகின்றோம். பலஸ்தீன அரசை நாங்கள் அங்கீகரிப்பது எப்போது என்பதுதான் முக்கியம் என்பதில் நியூசிலாந்து சிறிது காலமாக தெளிவாக உள்ளது என்று பீட்டர்ஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.
தெலுங்கானா மாநிலத்தில் பேக்கரி ஒன்றில் வாங்கிய கோழி பனிசில் இறந்த நிலையில் பாம்பு கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மகாபூ நகர் மாவட்ட ஜட்சலாவில் உள்ளூர் பேக்கரியில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஸ்ரீலைலா என்ற பெண் நேற்றைய தினம் தனது குழந்தைகளுக்காக ஒரு முட்டை பனிஸ் மற்றும் ஒரு கோழி பனிஸ் வாங்க சென்றார். வீட்டில் கோழி பனிஸ் வாசலை திறந்த போது உள்ளே இறந்த சிறிய பாம்பை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக அதனை எடுத்துக்கொண்டு நேரடியாக பேக்கரிக்கு சென்று கேட்டுள்ளார். ஆனால் பேக்கரி உரிமையாளர்கள் அலட்சியமாக பதிலளித்ததாக தெரிகின்றது. உரிமையாளரின் நடத்தையால் கடும் கோபமடைந்த ஸ்ரீலைலா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீரை கோட்ஷூட் போட்ட ஒசாமா பின் லேடன் என அமெரிக்க ராணுவத்தின் முன்னாள் அதிகாரி மைக்கேல் ரூபின் சாடியுள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள அசிம் முனீர் அமெரிக்க ராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பேசும் போது அணு ஆயுத நாடான பாகிஸ்தானை வீழ்த்த நினைத்தால் பாதி உலகை அழித்து விடுவோம் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிக்க வேண்டும், அசிம் முனீர் IS பயங்கரவாதியை போல் பேசுவதாகவும் அமெரிக்காவிற்குள் நுழைய அவருக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் மைக்கேல் ரூபின் குறிப்பிட்டுள்ளார். சரிந்து வரும் பாகிஸ்தான் பொருளாதாரத்தை அதன் போக்கில் அழிந்து போகாமல் உலக நாடுகள் விட்டுவிட வேண்டும் எனவும் அமெரிக்க ராணுவம் பாகிஸ்தானுக்குள் சென்று அணு ஆயுதங்களை கைப்பற்றிவிட வேண்டும் எனவும் மைக்கேல் ரூபின் கூறியுள்ளார். குறைபாடு கொண்டு கண்ணாடி மூலம் பயங்கரவாதத்தை அமெரிக்கர்கள் பார்க்கின்றார்கள். பல பயங்கரவாதிகளின் அடித்தள சித்தாந்தங்களை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பாகிஸ்தான் ரவுடி நாடு போல செயற்படுகின்றது. அமெரிக்க மண்ணிலிருந்து பாகிஸ்தான் மிரட்டல் விடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் இயங்கும் பிரிவினைவாத அமைப்பான பலுசிஸ்தான் விடுதலை படையை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலுசிஸ்தான் மாகாணத்தை தனிநாடாக அறிவிக்க வேண்டும் என்று கோரி பலுசிஸ்தான் விடுதலை படை பாகிஸ்தானுக்கு எதிராக தொடர் தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் தொடர் வன்முறை தாக்குதல்களை அடுத்து பாலிஸ்தானில் விடுதலை படை மற்றும் அதன் மற்றொரு பெயரான மஜித் படைப்பிரிவை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இந்த அறிவிப்பை செய்திக்குறிப்பு மூலம் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் அவர் கூறியதாவது, பாலிஸ்தான் விடுதலை படையின் வன்முறை நடவடிக்கைகள் மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளன. மேலும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மையை சீர்குலைத்தும் வருகின்றன. வெளியுறவுத்துறையின் இந்த நடவடிக்கை பயங்கரவாதத்தை எதிர்க்கும் ஜனாதிபதி டிரம்பின் நிர்வாகத்தின் உறுதிப்பாட்டை நிரூபிக்கின்றது. பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிரான ஆதரவை குறைப்பதற்கு இதுவே ஒரு சிறந்த வழி என்றும் கூறியுள்ளார். உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் தங்கத்திற்கு வரி விலக்கு அளிக்கப்படும் என்று தெரிவித்ததை அடுத்து இந்த சரிவு ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் சுவிட்சர்லாந்து மற்றும் பிற வர்த்தக சுத்திகரிப்பு மையங்களிலிருந்து அனுப்பப்பட்ட தங்களின் விலைகள் கடந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிப்பை பதிவு செய்திருந்தன. எனினும் 1 கிலோ மற்றும் 100 அவுன்ஸ் தங்க கட்டிகளை அமெரிக்க வரிகளுக்கு உட்பட சுங்க குறியீட்டின் கீழ் வகைப்படுத்தும் என்ற காரணத்தினால் இந்த அதிகரிப்பை பதிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவில் குடியேறுபவர்கள் உடனே கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பிரித்தானிய பிரதமர் கியார் ஸ்டாமர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் முதலில் வெளியேற்றப்படுவார்கள் எனவும் இவர்கள் இது தொடர்பில் காணொலி வாயிலாகவே மேன்முறையீடு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய விதிப்படி 23 நாடுகளை சேர்ந்தவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2029ஆம் ஆண்டிற்குள் 1.5 மில்லியன் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு பிரித்தானிய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் குறித்த திட்டத்திற்காக 625 மில்லியன் பவுண்டுகள் நிதியினை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பலருக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்றும் அந்த நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது.